இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவினர்களே, குழந்தைகளே, உங்களை ஆண்டவர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கின்றார், தனது நன்மைகளால் நிரப்புகின்றார். ஜெபிப்போமா? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நீங்கள் இறைவார்த்தையை கேட்கும் போது ஆண்டவர் உங்களை இன்று ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இறைவார்த்தை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய செவிகளை திறந்து விடும், இவர்களுடைய ஆழ் மனதை திறந்து விடும். ஆன்மாவில் உம்முடைய இறைவார்த்தையின் அபிஷேகம் கிடைக்கட்டும். தூய ஆவியின் அருளால் இவர்களுடைய இதயத்தில் இன்று வாசிக்கின்ற இந்த இறைவார்த்தை, நாங்கள் தியானிக்கின்ற இந்த இறைவார்த்தை இவர்களுக்கு அபிஷேகமாக கிடைக்கட்டும், இவர்களுக்கு வரங்களாக கிடைக்கட்டும். இந்த நாளில் இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இருந்து இவர்களை வழிநடத்தட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் இந்த நாளில் நிறைவான மகிழ்வான செய்திகளை இந்த மக்களுக்கு கொண்டு தரட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை சீராக்கின் ஞானம் 40ஆம் அதிகாரம் 15-16 இறைவார்த்தைகள். 15வது இறைவார்த்தை, இறை பற்றில்லாதோரின் வழிமரபினர் மிகுதியாக கிளை விடார், இவர்கள் பாறையின் உச்சியில் உள்ள தூய்மையற்ற வேர்கள். பாருங்க, இறை பற்றில்லாத மக்கள் கிளை விட மாட்டார்கள். நீங்கள் குடும்பத்துக்காக வேண்டி, உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி இறை வார்த்தையை ஏறெடுக்க வேண்டும். எனது மகனுக்காக, எனது மகளுக்காக இந்த இறை வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூற வேண்டும். எல்லா நாளும் அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சமாகவும் உங்களது குடும்பத்துக்கு விளக்காகவும் அமையும். இறை வார்த்தை என்ன சொல்லுகின்றது? இறை பற்றில்லாதோரின் வழிமரபினர் மிகுதியாக கிளைவிடார். அவர்கள் ஆள் போல் வளர்ந்து அருகு போல் செழித்து விடமாட்டார்கள், வாழமாட்டார்கள். கடவுள் பயம் இருக்கின்ற, இதை நாம் ஜஸ்ட் வித்தியாசமாக பார்த்தோம் என்றால், இறை பற்றுள்ள மக்களின் வழிமரபினர் எப்படி இருப்பார்கள்? கடவுள் பயம் இருக்கின்ற மக்கள், ஜெபிக்கின்ற மக்கள், இறை வார்த்தையை தியானிக்கின்ற மக்கள், தூய ஆவியோடு தோழமையுள்ள இந்த நபரின் பிள்ளைகள் மிகுதியாக கிளைவிட்டு ஆலமரம் போல் செழித்து வளருவர். அவர்கள் இறை ஆசீரில் அதிகம் வளர்வார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் செழிப்பாக இருப்பார்கள். அன்புமிக்கவர்களை, எனக்கு தெரியும் ஒரு குடும்பம், 2 குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. பிள்ளைகள் படிக்கின்றார்கள். தாய் தகப்பன் ஆசிரியர். அவர்கள் தினமும் காலையிலே எழும்பி 5 மணிக்கெல்லாம் எழும்பி குடும்பமாக ஜெபிக்கின்றவர்கள். ஸ்கூல் விட்டு பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வந்த பிறகு குடும்பமாக ஜெபிக்கின்றவர்கள். யாராவது தான தர்மங்களுக்கு போனால் அவர்கள் செய்கின்ற அந்த குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற குடும்பம். அவர்களுடைய பிள்ளைகளை பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய முகத்தில் ஆண்டவருடைய அருள் கிடைக்கும். அந்த பிள்ளைகள் புத்திசாலிகளாகவும் ஞானமுள்ள பிள்ளைகளாகவும் இருக்கின்றார்கள், நன்றாக படிக்கின்றார்கள். அன்புமிக்கவர்களை, இறைப்பற்றுள்ள குடும்பம் அது தாய் தந்தை அவர்கள் செய்கின்ற நல்லவைகள் பிள்ளைகளுக்கு போய் சேரும். இறை பற்றில்லாதவர்கள் பாறையின் உச்சியில் உள்ள தூய்மையற்ற வேர்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. வேர்கள் இருந்தாலும் அது தூய்மையற்ற வேர்கள், எளிதில் வாடி போகும், எளிதில் உலர்ந்து போகும். எல்லா நீர்நிலைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் வளரும் நாணல் புல் வகைகளுக்கு முன்னரே பிடுங்கி எறியப்படும். அதுதான் இறைவார்த்தை. 16வது இறைவார்த்தை, எல்லா நீர்நிலைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் வாழும் நாணல் புல் வகைகளுக்கு முன்னரே பிடுங்கி எறியப்படும் என்று சொல்லப்படுகின்றது. நாணல் புல் வகையை சார்ந்தாலும் அதற்கு ஆணிவேர் இல்லை. சாதாரணமாக நெற்பயிரை பிடுங்குவது போன்று நாணலையும் பிடுங்கிவிட முடியும். ஏனெனில் அது சல்லிவேர் தொகுப்பினால் வளர்ந்து கொண்டிருக்கின்றது, ஆணிவேர் இல்லை. கடவுள் பயம் இல்லாமல் வளருகின்ற மக்கள், கடவுள் பக்தி இல்லாமல் வளருகின்ற மக்கள் நாணலை போன்றவர்கள், ஆணிவேர் இல்லாதவர்கள். எளிதில் சாய்த்துவிட முடியும் அவர்களை, நாணலை போல பிடுங்கி எறிய முடியும். தவறான தீமைகளுக்கு எளிதில் அவர்கள் இரையாக முடியும். கடவுள் பயம் என்ற வேலி அவர்களை பாதுகாக்காது. இறை வார்த்தை என்ற வேலி அவர்களை பாதுகாக்காது. காரணம், அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. கடவுளை அரணாக, கோட்டையாக, கேடயமாக அவர்கள் கொள்ளவில்லை. இறை வார்த்தை என்ற பாறையில் வேரூன்றியவர்களை எளிதில் சாய்க்க இயலாது. அன்புமிக்கவர்களே, அவர்களில் தூய ஆவியின் சக்தி இருக்கும். இறை வார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் அவர்களை பாதுகாக்கும். காற்றடிக்கலாம், மழை பெய்யலாம், பெருவெள்ளம் வரலாம், ஆனால் இறை வார்த்தை என்ற பாறையின் மீது கட்டப்பட்ட அவர்களுடைய வாழ்க்கையானது, அவர்களுடைய வீடானது அடித்து செல்வதில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆக இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைப்பதற்கு ஜெபிப்போம். ஆண்டவரே, இறைப்பற்றுள்ள குடும்பமாக, இறைப்பற்றுள்ள மனிதராக நான் இருந்து என்னுடைய குடும்பத்தை வழிநடத்தி என்னுடைய பிள்ளைகளும் இறைவார்த்தையின் அபிஷேகத்தில் வளர்வதற்கு, கடவுளை அறிந்த பிள்ளைகளாக வளர்வதற்கு எங்களுக்கு ஆசீர் தாரும். எங்களுடைய தலைமுறையையும் இறைவார்த்தையால் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.